தோடு பொறு மைக்கண் என துவங்கும் பொது Thirupugazh. தோடு பொறு மைக்க நாட வடிவுற்றதோர் தனமசைத்து இளைஞோர்தம் தோள் வலி மனத்து வாழ் வலி உழக்கு தோகையர் மயக்கில் உழலாதே. மனத்தின் ஒளிவாய்ந்த திடத்தை கலக்குகின்ற மயிலனைய மாதர்களின் காம மயக்கத்திலே நான் சிக்கி அலைவுறாமல் பாடல் இசை மிக்க ஆடல் கொடு பக்தியோடு நினை பக்தர் பெருவாழ்வே. பாடல் இசை மிகுந்த ஆடலிசை இம்மூன்றும் கொண்டு பக்தியுடனே உன்னை நினைக்கின்ற பக்தர்களின் பெரும் செல்வமே, பாவ வினையற்று உன் நாம நினைபுத்தி பாரில் அருள்கைக்கு வரவேணும். என் பாவ வினையெல்லாம் தொலைந்து போய் உனது திருநாமங்களையே நான் நினைக்கும்படியான புத்தியை இந்த பூமியிலே நீ எனக்கு அருள் புரிய வரவேண்டும். ஆடல் அழகொக்க ஆடு மயில் ஏற்றி ஆண்மையுடன் நிற்கும் முருகோனே. ஆடலின் அழகுக்கு ஏற்ப நடனம் புரியும் மயிலை வேகமாக செலுத்தி பராக்கிரமத்துடன் நிற்கின்ற முருகனே, ஆதி அரனுக்கு வேத மொழி முற்றி ஆர்வம் விளைவித்த அறிவோனே. ஆதிமூர்த்தியாம் சிவனுக்கு வேதமொழி முடிய உபதேசித்து மகிழ்ச்சியை விருப்பத்தை ஊட்டிய அறிஞனே, வேடை மயலுற்று வேடர் மகளுக்கு வேளையென நிற்கும் விரல் வீரா. காமநோய் மோகம் கொண்டு வேடர் மகளாம் வள்ளியிடம் காவல் வேலையாளாக நின்ற அல்லது சமயாசமயம் பார்த்து நின்ற வெற்றி வீரனே, மேல் அசுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. முன்பு அசுரர்கள் இட்ட தேவர்களின் சிறையை ஒழித்து அவர்கள் மீளும்படி விடுவித்த பெருமாளே, என்னுடைய பாவ வினையெல்லாம் தொலைந்து போய் உனது திருநாமங்களையே நினைக்கும்படியான புத்தியை இந்த பூமியிலே நீ எனக்கு அருள் புரிய வர வேண்டும்.
தோடு பொருமை கணாட வடிவோற்ற தோர்தனமசைத்து இளைஞோர்தம் தோள்வலி மனத்து வாழ்வலி உழக்கு தோகையர் மயக்கிலுழலாதே. பாடலிசை மிக்க ஆடல் கொடு பத்தியோடு நினை பத்தர் பெருவாழ்வே. பாவ வினையற்று நாம நினை புத்தி பாரிலருள் கைக்கு வரவேணும். ஆடலழ கொக்க ஆடு மயிலேற்றி ஆண்மையுடனேற்கு முருகோனே. ஆதி அரனுக்கு வேத மொழி முற்றி விளைவித்த அறிவோனே. வேடை மயலுற்று வேடர் மகளுக்கு வேளையென நிற்கும் விரல் வீராம் மேலசுரரேட்ட தேவ சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.